Hi guys, welcome to Muppadai Defence Academy. 2026 Agniveer மாணவர்களுக்கான ஆட்சேர்ப்பு நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா இன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஆல்ரெடி அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஜாயின் INDIAN ARMY வெப்சைட்ல அப்ளிகேஷன் விண்டோ வந்து 3ஆம் தேதி ஓபன் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்னதான் வந்து நம்ம எத்தனை வாட்டி சொன்னாலும் நம்ம மாணவர்களுக்கு வந்து இந்த ஏஜ் லிமிட்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இப்ப நம்ம 17 to 21 recruitment பண்றோம் அவங்க சொன்னா கூட, நான் இந்த ஏஜ்ல இருக்கேன், நான் இந்த டேட் ஆஃப் பர்த்ல பிறந்திருக்கேன், எனக்கு வந்து எலிஜிபிளா இல்லையா இந்த வருஷம் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இன்னமும் இருந்துகிட்டே இருக்கு. சரி, நீங்க ஏன் வந்து எங்க கிட்ட கேக்குறீங்க, ஏன் வந்து நீங்க வந்து கால்குலேஷன் எல்லாம் போட்டு பாக்குறீங்க, பக்கத்துல ஏன் கேக்குறீங்க? இந்த கன்ஃபியூஷன்ஸே வேணாம். இதுக்காக தான் சிம்பிளா யார்ட்டையுமே கேட்காம நீங்களே உங்க ஏஜ் வந்து லிமிட் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்து வந்திருக்கேன். அதுக்கு நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஃபர்ஸ்ட் இந்த கூகுள் பேஜ் ஓபன் பண்ணிக்கோங்க. கூகுள் பேஜ் ஓபன் பண்ணிட்டு இதுல ஜாயின் INDIAN ARMY அப்படின்னு சொல்லி டைப் பண்ண போறீங்க. ஜாயின் INDIAN ARMY அப்படின்னு சொல்லி டைப் பண்ண போறீங்க. இது நீங்க ஜாயின் இந்தியன் அப்படின்னு போட்டாலே இதுல வந்துடும். இங்க பாத்தீங்களா, ஜாயின் இந்தியன் வெப்சைட் இருக்கா? இதுல போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னா ஒரு கேப்சா வரும். இந்த கேப்சாவை கொடுக்கணும். சரியா? இப்ப பாருங்க, நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த பேஜ் ஓபன் ஆயிடும். ஓகேவா? இதுதான் நம்ம இந்தியன் ஆர்மியோட ஜாயின் இந்தியன் ஆர்மியோட அபிஷியல் வெப்சைட் பேஜ் இதுதான். ஓகேவா? இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான். இதுல நீங்க போயிட்டு இந்த ஹோம் கொடுத்துக்கோங்க. ஹோம் கொடுத்துக்கோங்க, நல்லா செக் பண்ணிக்கோங்க. புரியலன்னா திருப்பியும் ரீவைண்ட் பண்ணி கூட இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கோங்க. யார்ட்டையும் நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஹோம் பேஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, ரெட் கலர்ல ஆபீசர் செலெக்ஷன் இருக்கும். இது இல்ல நமக்கு. ஓகேவா? நம்ம அக்னிவீர் கேட்டகரியில வரோம் இல்லையா, அதனால கீழே வந்துருங்க. இங்க இருக்கு பாருங்க, JCO by OR by Agniveer enrolment அப்படின்னு இருக்கா, இங்க வந்துருங்க. இந்த பேஜ்குள்ள வந்தீங்க அப்படின்னா செக் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இங்க இருக்கு பாத்தீங்களா, 1 2 3 4 5வதா இங்க பாத்தீங்களா செக் எலிஜிபிலிட்டி இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களை ஒரு பேஜுக்கு கொண்டு போகும். சரியா? இந்த பேஜ்ல பாருங்க, இதுல இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்க எலிஜிபிலிட்டி, உங்க ஏஜ் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். அதாவது நீங்க எந்த மாநிலம் பை யூனியன் டெரிட்டரி வரீங்க, யூனியன் பிரதேசம் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி கொடுக்க போறீங்க, தமிழ்நாடு தமிழ்நாடு கொடுக்க போறீங்க. சரிங்களா? இதை கொடுக்க போறீங்க. மாவட்டம் எந்த மாவட்டம் கொடுக்க போறீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாசில் எந்த தாலுகால வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போறீங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த். ஓகேவா? இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியும் காட்டுறேன், நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஓகேவா? டேட் ஆஃப் பர்த் உங்க 10th சர்டிபிகேட்ல இருக்க டேட் ஆஃப் பர்த் பெர்ஃபெக்ட்டா கொடுக்கணும். சரிங்களா? குவாலிஃபையிங் கோர்ஸ் கொடுக்கணும். 10th 8th 12th degree இருக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் தான் கொடுக்கணும். சரியா? அடுத்து ஜெண்டர், மேலா ஃபீமேலா. அப்புறம் அப்பியரிங், நான் வந்து 12th படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அப்பியரிங். நான் 10th முடிச்சிட்டேன் அப்படின்னா பாஸ்டு, 12th முடிச்சிட்டேன் அப்படின்னா பாஸ்டு. ஓகேவா? அடுத்து மேரிட்டல் ஸ்டேட்டஸ், அன்மேரிடா மேரிடா அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சரியா? இதுல நீங்க மேரிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிளே கிடையாது, ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன சர்வீஸ் பர்சனா அப்படின்னா இல்லைன்னு கொடுக்கணும். சரியா? இதை கொடுத்ததுக்கு அப்புறம் செக் எலிஜிபிலிட்டி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்க கீழே வந்துடும். நான் உங்களுக்கு ஃபில் பண்ணி காட்டுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் என்னை வச்சே சொல்றேன் பாத்துக்கோங்க. இப்ப இங்க பாருங்க, இதுல இருக்கா, இதுல நம்ம தமிழ்நாடு. சரியா? தமிழ்நாடு கொடுத்துட்டா ஸ்டேட்ல, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வேலூர் கொடுக்குறேன். டிஸ்ட்ரிக்ட்ல வேலூர் கொடுத்தேன்னா அப்புறம் தாசில் இருக்கா, இந்த தாசில்ல நீங்க பாருங்க, நான் வந்து அணைக்கட்டு தாலுக்கால வரேன். சரிங்களா? அணைக்கட்டு கொடுத்துறேன்னா ஹைட்டு நான் என்ன, இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 170 சென்டிமீட்டர், நான் வந்து 170 கொடுத்துறேன். டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறேன். இங்க பாருங்க, டேட் ஆஃப் பர்த் வந்து இப்ப நான் வந்து ஒரு 2008ல பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 2008 ஏப்ரல் 7 கொடுக்குறேன். சரிங்களா? ஏப்ரல் 7 கொடுத்துட்டு குவாலிஃபையிங் கோர்ஸ் நான் வந்து இப்ப 10th முடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோமே, 10th முடிச்சிருக்கேன். ஜெண்டர்ல வந்து மேல் கொடுத்துட்டேன். இப்ப இந்த குவாலிஃபையிங் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்டு, நான் 10th முடிச்சிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? மேரிட்டல் ஸ்டேட்டஸ் அன்மேரிட் கொடுத்துட்டு இங்க பாருங்க, இதுல நீங்க இதுல எதையும் ஃபில் பண்ணாதீங்க. இந்த சர்வீஸ் பர்சன்ல நோ மட்டும் கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு இங்க செக் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. செக் எலிஜிபிலிட்டி கொடுத்தோம்னா கீழே வந்துரும். இங்க பாருங்க, இங்க இருக்கா, இங்கே இருக்கு பாருங்க. அக்னிவீர் இந்த கேட்டகரியில you are eligible for current profile அப்படின்னு சொல்லிட்டு இங்க எலிஜிபிள் வந்துருச்சு. You are not eligible அப்படின்னா you are not eligible இங்க வந்துரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த டீடைலா ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்க ஏஜுக்கு இந்த குவாலிஃபையிங் கோர்ஸுக்கு நீங்க எலிஜிபிளா இல்லையாங்கிறது இங்கே தெரிஞ்சிடும். நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்ல. அதே மாதிரி நான் 10th முடிச்சிருக்கேன், இந்த வயசுல நீங்க எலிஜிபிள், எந்தெந்த போஸ்ட்ல எலிஜிபிள் அதையும் நீங்க இங்கேயே பாத்துக்கலாம். இங்க பாருங்க, நான் வந்து ஜிடிக்கு எலிஜிபிள், டெக்னிக்கலுக்கு எலிஜிபிள், 8th ட்ரேட்ஸ்மேனுக்கு எலிஜிபிள், 10th ட்ரேட்ஸ்மேனுக்கு எலிஜிபிள். சரிங்களா? இது எல்லாமே இங்கே வந்துருது. நீங்க ஏன் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க? சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே எல்லாத்தையுமே பாத்துக்கலாம். You are eligible current profile. For எக்ஸாம்பிளுக்கு சார் நான் வந்து 165 இருக்கேன், நான் எலிஜிபிளா அப்படின்னு கேட்டா ஏன் சந்தேகம்? இங்க போட்டே பாத்துருங்க. நான் வந்து 165 இருக்கேன். ஹைட் கம்மியா இருந்தா கூட நான் வருவேனா வரமாட்டேனா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் சந்தேகம்? போட்டே பாத்துருங்க. செக் எலிஜிபிலிட்டி கொடுத்துருங்க.
You are eligible for current profile. ஏன்னா 165ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கலுக்கு மட்டும் தான் எடுப்பாங்க. ஏன்னா ஜிடி ட்ரேட்ஸ்மேன்லாம் பாத்தீங்கன்னா 166 சென்டிமீட்டர் இருக்கணும். சரியா? நம்ம 165 கொடுத்ததுனால அந்த போஸ்டிங்ல நம்ம எலிஜிபிள் கிடையாது. இங்கே வந்துருச்சா? ஓகேவா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் 164 தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா 164 கொடுத்து பாருங்க. கொடுத்துட்டு செக் எலிஜிபிலிட்டி கொடுங்க. இங்க பாருங்க, இங்க வந்துருச்சு பாத்தீங்களா? You are not eligible for current profile. You are not eligible as height category. Height கிரைட்டீரியால நீங்க ஃபுல்ஃபில் ஆகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா you are not eligible மட்டும்னு சொல்லல, நீங்க எலிஜிபிள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன எதுக்காக நீங்க எலிஜிபிள் இல்லைன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து ஏஜ்ல எலிஜிபிள் இல்ல அப்படின்னா you are not eligible as age கேட்டகரின்னு வந்திருக்கும். ஏஜ் கிரைட்டீரியால நீங்க வந்து ஃபுல்ஃபில் ஆகல அப்படின்னு வந்திருக்கும். இங்க என்ன போட்டிருக்காங்க, ஹைட்ல நீங்க ஃபுல்ஃபில் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் அதே 170 வச்சுக்கிறேன். 170 சென்டிமீட்டர் வச்சுக்கிட்டு நான் வந்து இங்க என்ன போடுறேன் அப்படின்னா 8th போடுறேன். இப்ப 8th கேட்டகரியில நான் என்னென்ன போஸ்டிங்ல அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க போறேன். சரியா? கீழே பாருங்க, போட்டுட்டேன். You are eligible for current profile. Eligible தான். ஆனா என்ன போஸ்டிங் எலிஜிபிள்? அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன்ல 8th tradesman மட்டும் தான் என்னால அப்ளை பண்ண முடியும். 10th tradesman, technical, clerk, store keeper, GD, nursing assistant, இதுல எதுவுமே என்னால அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நான் 8th தான் படிச்சிருக்கேன். ஓகேவா? இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் 8th போடனா இப்ப நீங்க 12th கூட போட்டு பாருங்க. இப்ப 12th போட்டு பார்த்தா எனக்கு என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, நான் 12th போட்டா என்னால ஜிடி, டெக்னிக்கல், கிளர்க், ஸ்டோர் கீப்பருமே என்னால அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? இப்ப நீங்க 10th கொடுத்திருந்தா GD, technical, 10th tradesman, 8th tradesman, இது 4 தான் வந்துச்சு. ஆனா நீங்க 12th category கொடுத்ததுமே என்ன வந்துருச்சு, எக்ஸ்ட்ராவா ஒரு கேட்டகரி ஆட் ஆயிருக்கு. கிளர்க், ஸ்டோர் கீப்பரும் நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கா. இப்ப இது எல்லாமே 12th முடிச்சிருக்கேன் சார், எனக்கு ஏஜ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் மேரிட் அப்படின்னு இருந்துச்சுன்னா, சும்மா நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது போட்டு காட்டிடுறேன். சரியா? You are not eligible for current profile. நம்ம எலிஜிபிள் கிடையாது. இங்கே வந்துருச்சா? வந்துருச்சு. சரியா? இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா 10th அப்பியரிங்ல இருக்கேன் சார், நான் இன்னும் 10th முடிக்கல, ஆனா எனக்கு வயசு கொஞ்சம் கூட அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுல போட்டு பார்ப்போம்.
அதுலயும் எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? நீங்க எல்லாத்துலயுமே இங்கேயே பாத்துடலாம் நான் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கறத. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப நீங்க வந்து விமன் கேட்பீங்க. ஓகேவா? நான் இதே டேட்ல பாஸ்ட் இந்த வயசு எனக்கு இருக்கு, நான் 10th pass ஆயிருக்கிறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சார் நான் ஃபீமேல் கேட்டகரி சார், நான் ஃபீமேல் கேட்டகரியில இருக்கேன், எனக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ஸ் இருக்கும். அதையும் நீங்க நான் இங்க கிளாரிஃபை பண்ணிடுறேன். அன்மேரிட் இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. டேட்டா பார்த்து கொடுத்துட்றேன், இது எல்லாத்தையும் டீடைல்ஸ் ஃபில் பண்ணிடுறேன், ஹைட் கொடுத்துட்றேன். ஃபீமேல் பாஸ்ட் 10th passed unmarried கொடுத்துட்டு நான் செக் எலிஜிபிலிட்டி கொடுக்குறேன். இங்க பாருங்க, செக் எலிஜிபிலிட்டி கொடுத்தேன் அப்படின்னா இங்க வந்துருச்சு பாருங்க. ஜிடில விமன் மிலிட்டரி போலீஸுக்கு நீங்க எலிஜிபிள். சரியா? கேர்ள்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க விமனும் நீங்க இங்க செக் பண்ணிக்கலாம். செக் எலிஜிபிலிட்டியில எனக்கு இந்த வயசு இருந்தா எனக்கு எலிஜிபிளா, இந்த ஹைட் இருந்தா எனக்கு எலிஜிபிளா அப்படிங்கிறத நீங்க இங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இங்க ஹைட்ல வந்து கேர்ள்ஸுக்கு சொல்றேன். கேர்ள்ஸுக்கு இங்க வந்து ஒரு 165 கொடுக்குறேன், எனக்கு எலிஜிபிளா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். எலிஜிபிள். ஓகேவா? 165 எலிஜிபிள் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு 164 கொடுத்து பாக்குறேன். 164 எலிஜிபிள் தான். சரியா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க யாரையும் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் ஏன் இதுக்கு ஒரு தனியா ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தா எல்லாரும் எனக்கு AGE LIMIT என்ன, எனக்கு AGE LIMIT, என் டேட்டா பார்த்து உங்க டேட்டா பார்த்து மென்ஷன் பண்ணிட்டு எனக்கு AGE LIMIT இருக்குமா, நான் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கப்புறம் நான் இது வந்து கடைசி அட்டம், இந்த ஏஜ் இருக்கனால இந்த அட்டம் கடைசி அட்டம் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. ஏன் உங்களுக்கு சந்தேகம்? எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ண முடியுமா? அதுக்காக தான் நீங்களே யாரையுமே நீங்க ஹெல்ப்புக்கு கூப்பிடவே தேவையில்ல. நீங்களே அந்த வெப்சைட் போயிட்டு எப்படி கூகுள்ல இருந்தே வந்திருக்கேன் நான், கூகுள்ல இருந்து எப்படி நீ உள்ள போயிட்டு எந்த பேஜ் ஓபன் பண்ணணும், எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணியே காட்டிட்டேன். இது நீங்க அப்படியே டிட்டோவா ஃபாலோ பண்ணி உங்க டீடைல்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். சரிங்களா? நீங்க எலிஜிபிளா இல்லையோ சொல்லி நீங்க பாத்துக்கலாம். ஓகேவா? நான் இந்த வீடியோ எடுத்துக்கு போடுறேன் அப்படின்னா உங்கள் தேவை முப்படையின் சேவையாக நாங்க கொடுக்குறோம். சரிங்களா? உங்க தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக தான் வீடியோ கொடுக்குறோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணலாம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்றது, அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? Thank you.